இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நல்ல தூக்கத்தில் கிடக்கு. நல்ல தூக்கம், அருமையாக தூங்கிட்டு இருக்காப்புல. பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ நமக்கு வந்து இப்போ இந்த கோழி குஞ்சுக்கு வந்து நம்ம சளி பிரச்சனை இருக்குது, எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி மூக்குக்கு மேலே பிடிச்சிட்டு லைட்டாக அப்படி அமுக்குனீங்கன்னா முட்டை விடுதா மூக்குலேருந்து. இப்போ சளி இப்போ தான் லைட்டாக எல்லாத்துக்கும் ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து கோழி குஞ்சுகளை வந்து பிடிச்சு பார்க்கணும். நல்லா மூக்கில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி மாதிரி வருது பார்த்தீங்களா? இப்போ சளி வந்து இப்போ ஆரம்பிக்குன்னு அர்த்தம். அதுக்கடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, இரைப்பையை வந்து பிடிச்சு பார்க்கணும். இந்த மாதிரி இரைப்பையில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒழுங்காக ஃபீடு எதுவும் சாப்பாடு எதுவும் எடுக்கலை. அப்போ சளி வந்து ஆரம்பிச்சிருக்கு. நம்ம ஆக்சுவலாக நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நேற்று வீடியோவில் வந்து நம்ம உங்களுக்கு மெரிக்வின் டானிக், சளிக்கு கொடுக்கக்கூடிய டானிக் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த டானிக் வந்து இன்னைக்கு காலையில் கம்ப்ளீட்டாக எல்லா ட்ரிங்கர்லேயும் நம்ம வச்சு விட்டோம். வச்சதுக்கப்புறம் இன்றைக்கி ஓரளவுக்கு வந்து இன்றைக்கி எல்லாமே தண்ணி நல்லா குடிச்சிருக்கோம் ஃபுல்லாக. அதனால் இப்போ நமக்கு மெரிக்வின் சாப்பிட்டதுனால நாளைக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் இருக்கும். தொடர்ந்து ஒரு 3 நாளில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து எல்லாத்துக்குமே சரியாயிரும் மெரிக்வின் டானிக் சளி. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து இப்போ 15 நாளில் இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். முடியெலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துருச்சு. இது என்ன ப்ரீடு குஞ்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிரிராஜா தான். நிறைய பேர் வந்து இப்போ கோழி குஞ்சுகள்லேயே வந்து எந்த மாதிரியான கோழி குஞ்சுகளை தேர்வு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து முட்டைக்காக கோழி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கிரிராஜா கோழி குஞ்சுகள் இந்த மாதிரி வந்து வாங்கலாம் சந்தையில். ஒரு நாள் கோழி குஞ்சுகளுடைய விலை வந்து அன்னன்ன ரேட்டு படி வந்து ஒரு 25 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும் மேக்ஸிமம் கிரிராஜா. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கைராளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோழி குஞ்சு. அது பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கருப்பு கலரில் இருக்கும் கைராளி கோழி குஞ்சு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முட்டைக்காக வளர்க்கக்கூடியது. ஆனால் வந்து கைராளி கோழி குஞ்சு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இல்லை கைராளி கோழி குஞ்சு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து ஒரு 4 வருஷம் வளர்க்குறதுல இப்போ ஒரு கயிறாளி குஞ்சு வந்து 2 பேட்ச் எடுத்திருக்கேன். 2 பேட்ச்லேயுமே கயிறாளி வந்து எனக்கு ஒரு ஃபெயிலியர் தான். அது வந்து இப்போ கிரிராஜாக்கு இப்போ ஒரு முன்னாடி குஞ்சு பார்த்தோம்ல, அதுக்கு சளி இருந்துச்சு. ஆனாலும் சளி இருந்தாலும் அது வந்து ஃபீடு எடுத்துரும், தண்ணி குடிக்கும். அப்படிலாம் அது அதோடைய இதை வந்து அது செஞ்சிடும். அப்படிங்கிறப்போ அதுக்கு ஓரளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கிடச்சிரும், சாகாது. இறப்பு அப்படிங்கிறது இறப்பு விகிதம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். 100க்கு 1 குஞ்சு. அப்போ அந்த மாதிரி ரேஷியோவில் தான் வந்து உங்களுக்கு வந்து கிரிராஜாவில் வந்து சாகும். அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா சொனாலி அப்படின்னு சொல்லக்கூடிய சொனாலி கோழி குஞ்சு, அது இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நெட்டில் அடிச்சு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, இந்த கோழி குஞ்சுக்கு சளி பிரச்சனை இருக்குது, மண்டைய மண்டையை உதறுதா இந்த கோழி குஞ்சு. இப்போ நம்ம இந்த குஞ்சை பிடிச்சி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கோழி குஞ்சுக்கு வந்து என்ன கை கால்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா மெலிஞ்சு போய் இருக்கு. எப்படி மூச்சு வந்து மூக்கு வழியோடி விடாம நல்லா வாயிலடி விட்டுட்டு இருக்கு. இப்போ வந்து அதுக்காக தான் நாம நேற்று பார்த்தீங்க அப்படின்னா லிக்சன் பவுடர் வந்து வாங்கிடணும். இப்போ இந்த லிக்சன் இப்போ சளியை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம வந்து மெரிக்குயின் டானிக் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மூக்கை வந்து நம்ம பிசும்போது சளி வருது, இந்த மாதிரி தான். இப்போ இந்த குஞ்சுக்கு வந்து இப்போ இன்னைக்கு மெரிக்குயின் கொடுத்ததுனால ஓரளவுக்கு சளி இன்னைக்கு பரவாயில்லாம வந்துடும். இப்போ இன்னைக்கு அது ஓரளவுக்கு நல்லா வந்துடும், இறப்பு இருக்காது. இப்போ லிக்சன் பவுடர் கொடுத்ததுனால ஆன்டிபயோட்டிக், அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ஓரளவுக்கு நல்லாவே கிடச்சிரும். அதுக்கடுத்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதாவது எப்போவுமே நாம் வந்து ஆங்கில மருத்துவமும் கொஞ்சம் பயன்படுத்தினா தான் இந்த மாதிரி மொத்தமாக பண்ணை முறையில் நம்ம வளர்க்கும்போது நமக்கு வந்து இறப்பு விகிதம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சொனாலி கோழி குஞ்சை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். சொனாலி கோழி குஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அது வந்து பார்க்கறதுக்கு வந்து சிறுவிடை மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கூகுளில் அடித்து பார்த்தீங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து கோழி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா உள்ள கோழியாக வேணும். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசில் கிராஸ் அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் கறிக்கடையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி வச்சுருப்பாங்க, அது வந்து அசில் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கோழி வந்து நீங்கள் இந்த மாதிரி இப்போ குஞ்சுகள்லாம் விட்டு இப்போ வளர்க்குறீங்க அப்படின்னா அது ஒன்றோட ஒன்று கொத்தும் ரொம்ப. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா மூக்கு வெட்டி வளர்ப்பாங்க. அல்லது அது வந்து கொஞ்சம் அதுக்கு அதிகமாக வந்து பசுந்தீவனம் கொடுத்து வளர்க்கணும். பசுந்தீவனம் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் கீரை வகைகள் அல்லது இந்த மாதிரி ஏதாவது பசுந்தீவனம் கொடுக்கும்போது அதை கொத்தக்கூடிய பண்பு வந்து அதுக்கு குறையும். அப்புறம் வந்து தண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வச்சிங்கனாலும் கொத்தக்கூடிய பண்பு வந்து குறையும்.
கைராலி என்ன ரேட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க பிஎம்ஏ அவங்க. அதாவது இப்போ கைராலி குஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் குஞ்சு வந்து 35 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் இருக்கும். ஒரு மாத குஞ்சு அப்படிங்கும்போது ஒரு ஜோடி வந்து உங்களுக்கு வந்து 250 ரூபா சொல்லுவாங்க ஜோடி. நீங்கள் மொத்தமாக எடுக்கிறீங்க பண்ணைக்கு அப்படின்னா உங்களுக்கு அப்படின்னா 200 ரூபா கொடுப்பாங்க. இதே வந்து ரெகுலராக எடுக்கக்கூடிய வியாபாரிக்கு வந்து 75 ரூபா 80 ரூபாய்க்கே கொடுத்துருவாங்க ஒரு மாதம் குஞ்சு. பிஎம்ஏ விவசாயம் ஓகேவாண்ணா. வேற வந்து இப்போ கிரிராஜா குஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் குஞ்சு வந்து 22 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெருவிடை 40 ரூபா 45 ரூபா வந்துடும். சிறுவிடையும் உங்களுக்கு அந்த மாதிரி 40 ரூபாய்கிட்ட வந்துடும். அப்புறம் சொனாலி கோழி குஞ்சுகளுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 40 ரூபா அந்த மாதிரி 40 அந்த மாதிரி ரேட்டில் வரும். கம்மியான ரேட்டில் வர்றது வந்து கிரிராஜா மட்டும்தான் வரும். கிரிராஜா மட்டும் வந்து வரும். அசில் கிராஸ்லேயும் சில டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ப்ரூடிங் ரூமை பொறுத்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து சில டைமில் வந்து 10,000 முட்டை ஹேச்சிங் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஒரு 300 குஞ்சு 400 குஞ்சு எதுவும் புக்கிங் ஆகாமல் இருக்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு முட்டை பர்பஸ் நீங்கள் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா கிரிராஜாவை ஃபஸ்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கிரிராஜா ப்ளஸ் வந்து அசில் கிராஸ் ரெண்டையும் வந்து நீங்கள் கிராஸ் பண்ணணும். ரெண்டையும் கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா அப்போ ஒரு ப்ரீடு கிடைக்கும் உங்களுக்கு. அந்த ப்ரீடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிரிராஜாவும் இருக்காது, அசில் கிராஸாகவும் இருக்காது. அது வந்து கொஞ்சம் வித்தியாசமான அந்த ப்ரீடாக இருக்கும். இந்த ப்ரீடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோழி வந்து சேவல் மிதிக்கும் போதோ அல்லது வந்து அது முட்டையிடுற தன்மை எல்லாமே வந்து நல்லாவே இருக்கும். ஏன்னா கிரிராஜா கோழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேவல் மிதிக்க மிதிக்க என்ன ஆயிரும்னா முதுகுல உள்ள முடி ஃபுல்லாகவே விழுந்துடும். முதுகுல உள்ள முடி ஃபுல்லாக விழுந்து கோழி வந்து அப்படியே அசிங்கமாயிரும் கிரிராஜாவில். அதனால வந்து நீங்கள் அசில் கிராஸையும் கிரிராஜாவையும் கிராஸ் பண்ணி அந்த முட்டையை நம்ம வந்து எடுத்து அடை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த குஞ்சுகள் வந்து நல்லாவே இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் ரொம்பவே அருமையாக இருக்கும் அந்த குஞ்சுகளுக்கு. மேக்சிமம் நாங்கள் வந்து புதுசாக பண்ணை வைக்கிறவங்க வந்து யாரும் கேட்டாங்கன்னா நாங்கள் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி தான் சொல்லுவோம். 200 குஞ்சு கிரிராஜா கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இல்லை நீங்கள் வந்து 100 கிரிராஜா வாங்கிக்கோங்க, ப்ளஸ் வந்து பெருவிடையோ சிறுவிடையோ ஏதோ ஒன்று ஒரு பியூர் நாட்டிக்கோழி கூட கிரிராஜாவை கிராஸ் பண்ணி நீங்கள் உங்கள் பண்ணைக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ரீடை வந்து இது பண்ணுங்கள். எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஹோல்சேல் மொத்த வியாபாரியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குஞ்சுகளை எடுத்து எடுத்து வளர்த்து விற்பனை பண்ணலாம்.
இல்லை நான் முட்டை இறைச்சிக்காக தான் நான் அடுத்து தொடர்ந்து விற்க போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து நீங்கள் குஞ்சுகளை இளங்குஞ்சுகளை உற்பத்தி செய்வதற்கு பழகணும். அந்த மாதிரி அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, மொத்தமாக உங்களால் ஒரே வாரத்தில் வந்து 500 கோழி குஞ்சு 600 கோழி குஞ்சு விற்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் நீங்கள் விற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விற்கும் உங்களுக்கு. ஆனால் வந்து ப்ராஃபிட்டை நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா மொத்தமாக எடுக்கும்போது வியாபாரி வந்து குறைஞ்ச விலைக்கு தான் எடுப்பான். அப்போ வந்து இதே வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் மொத்தமாக வளர்த்து வியாபாரிகிட்ட கொண்டு போய் நீங்கள் கொடுக்குறத விட நீங்கள் வந்து கம்மியாக எடுத்து அதை வச்சு நீங்கள் வந்து வார வாரம் 50 கோழி 20 கோழி அப்படின்னு சொல்லி லோக்கலில் உள்ள கடைகளுக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்லாவே ப்ராஃபிட் இருக்கும். நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு பெரிய தப்பே என்ன அப்படின்னா, மொத்தமாக கையில் காசு கிடைச்சாதான் நல்லாயிருக்கும், மொத்தமாக கையில் காசு கிடைச்சாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்ச விலைக்கு போதும்னு சொல்லிட்டு தள்ளுவீங்க. அந்த மாதிரி கொடுக்கவே கூடாது. இப்போ வந்து கோழிகள் வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உயிரடைக்கு 220லேருந்து 250 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. இதே நீங்கள் இப்போ சந்தையிலலாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோழியே 800, 900, 1000, அப்போ 2 கிலோ தான் இருக்கும். அதுவே அந்த ரேட்டுக்கு வந்து விற்பாங்க. அப்படிங்கும்போது சந்தை மதிப்பு அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். அப்படிங்கப்போ நம்ம வந்து யாருனாலும் கோழி வந்து வளர்த்துடலாம். வளர்க்குறது வந்து ஒரு விஷயமே கிடையாது. யாருனாலும் வந்து தீவனம் கொடுத்துடலாம், தண்ணி கொடுத்துடலாம், அது நோய் எதிர்ப்பு சக்தி கொடுத்து வளர்த்துடலாம். அப்போ வந்து நம்ம கோழி வளர்ப்புல வெற்றி பெறணும் அப்படின்னு வச்சிங்க அப்படின்னா விற்பனை எப்படி விற்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம முதல்ல வந்து கற்றுக்கிடணும். எப்போவுமே வந்து நீங்கள் வந்து ஒரு 20 கோழி 10 கோழி முதல்ல வாங்கி விட்டு நீங்கள் வளர்க்கணும். இப்போ உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சோனாலி கோழி குஞ்சு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி கலர் வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலர் வந்து இப்படி இப்படி பொட்டு பொட்டா பொட்டு பொட்டா இந்த மாதிரி வரும். இதே வந்து கோல்டன் கலர் அந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வரும். இது நல்லா வந்து ஆக்டிவாக இருக்கும் சோனாலி கோழி குஞ்சு. இந்த வால் இந்த மாதிரி இப்படி தூக்கிக்கிட்டு இந்த மாதிரி வால்லாம் வந்துட்டு வரும். இந்த மாதிரி வரும். இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரிலாம் வரும். மற்றபடி வந்து இப்போ நம்ம கோழி குஞ்சுகள் வந்து இளம் கோழி குஞ்சுகள் வந்து ஒரு 15 நாளில் இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்கும். இதே வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாமக்கல், பல்லடம் அந்த மாதிரி சைடுலலாம், கிருஷ்ணகிரி சைடுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 15 நாளில் இந்த கோழி குஞ்சு வந்து இதை விட இன்னும் டபுள் சைஸில் வளர்த்துருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து லைவ் வேக்சின்ஸ்லாம் போடுவாங்க. இப்போ வந்து நிறைய வேக்சின் இருக்குது, லாசோட்டா, F1, அப்புறம் R2B இந்த மாதிரி வேக்சின்லாம் இருக்குது. இது எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண் வழியாக கொடுக்குறது. அப்புறம் ஏன்னா மேக்ஸிமம் இப்போ எதுவுமே வந்து இன்ஜெக்ஷன் இப்போ வந்து போட மாட்டாங்க. எல்லாமே கண்ணில் சொட்டு மருந்து கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி டைப் போட்டு தான் வந்து வளர்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இளம் கோழி குஞ்சுகளை வந்து நம்ம வந்து வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்குவோம்.
முதல்ல வந்து உங்கள் ஏரியாவில் எந்த மாதிரி கோழி குஞ்சுகளுக்கு வந்து விற்பனை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கோழி குஞ்சுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வளர்க்கணும். நீங்கள் வந்து எந்த கோழி குஞ்சு விலை கம்மியாக இருக்கோ அதை வாங்கி வளர்த்து நம்ம ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. எந்த கோழி குஞ்சு இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து கறி கோழிக்கு அதிக தேவை இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் கைராளி கோழி குஞ்சுகளை எடுத்து நீங்கள் வளர்க்கலாம். உங்கள் பகுதியில் வந்து அதிகமாக முட்டை தேவை இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கிரிராஜாவை எடுக்கலாம். இதே வந்து உங்கள் ஏரியாவில் வந்து தூய நாட்டுக்கோழிகளுக்கு தான் அதிகமான இது இருக்குது அப்படின்னா நீங்கள் பெருவிடை எடுக்கலாம். சிறுவிடை வந்து குப்பைக்கோழி சிறுவிடையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எடை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். கோழியும் சின்ன சைஸில் தான் இருக்கும். இப்போ மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு என்னதான் உண்மையை சொல்லி சொன்னாலுமே முட்டை சின்னதாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இப்போ நாட்டுக்கோழி முட்டையுடைய விலை வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தென்காசி மாவட்டத்தில் எங்கள் ஏரியாவில் வந்து நாட்டுக்கோழி முட்டையுடைய இப்போ என்னுடைய பண்ணையில் விலை வந்து 18 ரூபா. நான் 18 ரூபாய்க்கு ஒரு முட்டை கொடுத்துட்ருக்கேன். அப்போ கிரிராஜாவில் நான் வந்து கிராஸ் பண்ண கோழியும் நாட்டுக்கோழி தான். மேக்ஸிமம் வந்து நாட்டுக்கோழி அப்படின்னாலே என்ன அப்படின்னா முட்டையிலேருந்து கோழி குஞ்சு பொரிச்சு வரக்கூடிய ஒரு பண்பு இருந்துச்சுன்னா அது அந்த முட்டையில எல்லா ஆரோக்கியமும் இருக்குது. இப்போ இதே நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய முட்டையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து சேவல் கூட அந்த கோழி மேயாது. ஆட்டோமேட்டிக்காக அது முட்டையிடக்கூடிய அந்த பருவத்தை அடைஞ்ச உடனே அது முட்டையை போட ஆரம்பிச்சிடும். அந்த முட்டையில் அதாவது சொல்ல மாதிரி ஹேச்சிங் எக் அப்படிங்கிறது வேற, ஈட்டிங் எக் அப்படிங்கிறது வேற. அதாவது பொட்டைக்கோழிகளை மட்டும் போட்டு வளர்த்து அதுலேருந்து கிடைக்கக்கூடிய முட்டைகள் அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஈட்டிங் எக்கு. அது வந்து உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. இந்த மாதிரி வெயில் சமயங்கள்லையும் வந்து கரு எதுவுமே வளராது. ஆனால் இதே வந்து ஹேச்சிங் எக் சேவல் கூட மேய்ஞ்சி பெட்டை கோழிகள் முட்டை வைக்குது அப்படின்னா அந்த கோழியிலேருந்து 3 நாள் 4 நாளில் பார்த்தீங்கன்னா முட்டையில வந்து கரு வளர ஆரம்பிச்சிரும். உள்ள சிகப்பு கலரில் வந்து அந்த இரத்த கோடுகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி தான் அதுதான் வந்து ஹேச்சிங் எக். மேக்சிமம் நம்ம வளர்க்கக்கூடிய கோழிகள் எல்லாமே மேய்ச்சல் முறையில தான் நம்ம வளர்க்க போகிறோம். அப்படிங்கிறப்போ இது எல்லாமே வந்து நாட்டுக்கோழி முட்டைகள் தான். இதில் எல்லா விதமான சத்துக்களுமே இருக்கும். அதனால வந்து நீங்கள் பயப்படாமல் ஐயோ இது வந்து போண்டா கோழி, இது அந்த கோழி, இந்த கோழி, எந்த கோழியுமே கிடையாது, எல்லாமே கோழி தான். நம்ம வந்து வளர்க்கக்கூடிய முறைகள் தான் தவிர அதில் வந்து நம்ம வந்து வேற எந்த ஒரு வேக்சினோ இதுக்கு வேற இன்ஜெக்ஷனோ அது போக மற்றபடி வேற எதுவுமே நம்ம இப்போ வந்து கொடுக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சண்டை சேவல், அதாவது கிளிமூக்கு கோழி அந்த மாதிரிலாம் அதை வந்து வளர்ப்பாங்க. அது வந்து நம்ம பண்ணை முறையில் வளர்க்க முடியாது. ஏன்னா அது இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று கொத்திக்கக்கூடிய ஒரு பண்பு இருக்கிறதுனால நம்ம அந்த கோழிகளை வந்து குஞ்சுகளில் நம்ம வளர்க்கலாம். ஆனால் அதை வந்து நம்ம பெரிய லெவலில் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா தூய நாட்டுக்கோழிகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அது வந்து ஈஸியாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சளி வந்தாலும் இதை மூக்கை சிந்திக்கிட்டே நிற்கும். ஆனால் வந்து ஓரளவுக்கு தாங்கிக்கிறோம், மருந்து குடிக்கிற வரைக்கும் தாங்கும். ஆனால் அதெல்லாம் அப்படி கிடையாது. நீங்கள் சளி அதுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, அது மறுநாள் காலையில் கொத்து கொத்தா செத்துரும். இதுதான் வந்து அந்த கோழிகளுக்கு அந்த, ஏன்னா அதனால தான் சண்டை கோழிகள்லாம் 2000 இருந்து 20,000 30,000 வரைக்கும் விலை சொல்கிறாங்க அப்படின்னா அது காரணம் வந்து அதனுடைய பராமரிக்கக்கூடிய செலவு அது வந்து அதுக்கு அதிகம். அதனால தான் அதனுடைய விலைகள் வந்து அதிகமாயிட்டே போகுது. அதை கம்மி பண்ணதுக்காக தான் இந்த மாதிரி ப்ரீட்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஒரே நாள் பொரிச்ச கிரிராஜா தான், இதுவும் ஒரே நாள். ரெண்டுக்கும் அந்த வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான். இந்த மாதிரி இதே வந்து இப்போ வேக்சின்லாம் போட்டு அவங்க இன்ஜெக்ஷனும் போட்டு வளர்க்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வித்தியாசம் இருக்காது, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். நம்ம வந்து இதுக்கு எந்த அளவுக்கு, அதாவது ஓரளவுக்கு மட்டும்தான் நம்ம இதை வந்து மெயின்டைன் பண்ணி வளர்க்குறதுனால இது வந்து அளவு சைஸ் எல்லாமே மாறும். ஆனால் இது கோழி குஞ்சுகள் நல்லா ஆரோக்கியமாகவே தான் இருக்கும். இது வந்து ஆரோக்கியமாக இருக்கும் என்ன காரணம் அப்படின்னா, இதை இப்போ இன்னொருத்தவங்க வாங்கிட்டு போய் வளர்த்தாலும் அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா பண்ணையில் வளர்க்கக்கூடிய கோழிகள் வந்து அவங்க பண்ணையில் மட்டும்தான் அது ஆரோக்கியமாக இருக்கும். அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் விட்டீங்கன்னா ஒரு 2 நாள் நல்லாயிருக்கும். 3வது நாள் வந்து உடனே அதுக்கு சளி பிடிக்கும், அதுக்கு ஏதாவது தலைச்சத்து நோய் வரும், வெள்ளைக்கழிச்சல் வரும். அதாவது நம்மளுடைய சுற்றுச்சூழலை அதால் உடனே அடாப்ட் பண்ண முடியாது. ஆனால் இந்த குஞ்சுகள் அப்படி கிடையாது. இது வந்து சின்ன குஞ்சுகள்லேயே கொஞ்சம் சளி இது எல்லாம் தாங்கி இது எல்லாத்தையும் இது பண்ணி தான் வளர்ந்து வர்றதுனால இது எல்லாமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றி நம்ம நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, நன்றி, பாய், குட் நைட்.